அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இம்முறை சாதாரண தர பரீட்சையை சந்திக்கக்கூடிய மாணவர்கள் வரலாறு பாடத்துல என்ன மாதிரியான வினாக்கள் எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த எதிர்பார்க்கை வினாக்களை வழங்கக்கூடிய ஒரு காணொலியாக இந்த காணொலியை நாம வந்து அமைத்துக் கொள்ள போகிறோம். இப்போ பாருங்க, இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சாதாரண தர பரீட்சையில் வரலாறு பாடத்துல வந்து எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக நான் இப்போ உங்களுக்கு காட்டுற அந்த வினாக்கள் எதிர்பார்க்கப்படுவது. இதுல முக்கியமாக முதலாவது பாருங்க வந்து அதாவது இலங்கையின் குடியேற்றங்கள் சொல்லக்கூடிய ஒரு பாடம். இது வந்து தரம் பத்துல அலகு ரெண்டாவது பாடம். இது வந்து வழமையாக ஒவ்வொரு தடவையும் எக்ஸாமுக்கு வாடுறது. ஆனா இங்க பாருங்க, சென்ற தடவை அந்த வினாவை வந்து அவங்க எடுக்க இல்லை. இதுதான் உங்களுக்கு வந்து சென்ற தடவை வினவப்பட்ட வினாக்களின் ஒரு தொகுப்பு. இதை நீங்க பார்க்கும் பொழுது உங்களால புரிஞ்சு கொள்ள முடியும் வந்து எந்தெந்த வினாக்களை கூடுதலாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாங்க, டார்கெட் பண்ணிக்கிறாங்க, எந்த வினாக்களை வந்து ரொம்ப இது பண்ணல. அப்ப இதுல இருந்து நம்ம வந்து அடுத்த முறை என்னென்ன வினாக்களை நம்ம வந்து முக்கியமா படிக்கணும் அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சு கொள்ள முடியும். இது வந்து சென்ற தடவை வந்து பார்ட் டூவை பாருங்க, இந்த அடிக்குது விளக்க வினாக்கள்னு சொல்லி இது பகுதி டூ. இதுல பாருங்க வந்து கிரேட் டென்னுடைய இரண்டாவது அழகை வந்து அவங்க தெரிவு செய்யல. ஆனா இதுக்கு முன்னுக்க உள்ள சகல எக்ஸாம்லையும் அதை வந்து கட்டாயமாக போட்டிருக்கிறாங்க. எனவே இம்முறையும் அது வந்து எதிர்பார்க்கப்படுது. இது வந்து அலகு இரண்டு தரம் பத்தினுடையது. அதே போல இலங்கையின் புராதன விஞ்ஞானம் என்று சொல்லக்கூடிய ஒரு subject, அதாவது தரம் பத்தினுடைய அலகு ஐந்து, இதையும் நீங்க என்ன செஞ்சுக்கொள்ளணும், நன்றாக படித்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று வரலாற்று அறிவும் அதன் நடைமுறை பிரயோகமும் என்று சொல்லி அதே பத்தாம் ஆண்டினுடைய ஆறாவது அலகு, அதையும் நீங்க படிச்சுக்கொள்ளணும். அதுக்கு பிறகு கட்டாயமாக கண்டிராட்சியம், கண்டிராட்சியம்ங்கிற பாடம் தரம் பத்தினுடைய அலகு எட்டு, இதை நீங்க வந்து கட்டாயம் படிச்சுக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னாங்க பாருங்க, சென்ற சந்தர்ப்பத்துல வந்து அவங்க கண்டிராட்சியம் பாடத்தை வந்து அவங்க டார்கெட் பண்ண இல்லை. அதனால இம்முறை கட்டாயமாக கண்டிராட்சியம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்குது. அதனால அதை நீங்க கட்டாயமா படிச்சுக்கொள்ளுங்க. அதே போல வந்து தரம் பதினொன்னுல நீங்க போனீங்கன்னு சொன்னா வந்து ரெண்டாவது அலகு, அதாவது உம் இலங்கையில வந்து பிரித்தானியரின் அதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது அலகு, தரம் பதினொன்னுடைய இரண்டாவது அலகு, இதை நீங்க கட்டாயமாக படிச்சுக்கொள்ளுங்க. அதே போல தரம் பதினொன்னுடைய ஐந்தாவது அலகு பிரித்தானியரின் கீழ் இலங்கையில் சமூக மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய subject, இதுவும் அவங்க சென்ற வாரம் வந்து சென்ற த எக்ஸாம்ல வந்து அவங்க டார்கெட் பண்ணாததால இம்முறை வருவதற்கான வாய்ப்புகள் கூடவே இருக்குது. இப்ப வாங்க பகுதி மூணு. இந்த பகுதி மூணை பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து முக்கியமாக நாலு வினாக்கள் மாத்திரம்தான், நாலு அலகுகள் மாத்திரம்தான் இதுல வந்து தொகுக்கப்படும். அதுல சென்ற சந்தர்ப்பத்துல வந்து உலக மகா யுத்தமும் அதே போல தரம் பத்தினுடைய ஒன்பதாவது அழகான மறுமலர்ச்சி பாடமும் இடம்பெற்றிருந்தது. ஆகவே அதை ரெண்டையும் நம்ம கழிச்சுட்டு பார்த்தோம்னு சொன்னா இம்முறை தரம் பதினொன்னுடைய முதலாவது அழகாகிய கைத்தொழில் புரட்சியும் அதே போல தரம் தரம் பதினொன்னுடைய ஏழாவது அலகாகிய உலகில் இடம்பெற்ற பிரதான புரட்சிகளும்ங்கிற subject வந்து வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்கிறது. அதனால நீங்க கட்டாயமா படிச்சுக்கொள்ளுங்க. இந்த ரெண்டு வினாக்கள்ல ஒரு வினா மாத்திரம்தான் உங்களால வந்து விடையளிக்கப்பட வேண்டியது. அதுல வந்து மிக முக்கியமாக அந்த ரெண்டு வினாக்கள்ல கட்டாயமாக அதுல நீங்க என்ன செய்ய போறீங்க, ஒரு வினாவுக்கு விடையளிக்க போறீங்க. அது கைத்தொழில் புரட்சியாக இருந்தா உங்களுக்கு இலகுவாக இருக்கலாம், அல்லது உலகில் இடம்பெற்ற பிரதான புரட்சிகள்ங்கிற subject நீங்க எடுத்தாலும் எடுத்தாலும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியும். இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். இந்த வினாக்களுக்கான விடைகளை வந்து நீங்க இலகுவாக வழங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா அதற்கு அதாவது மிக குறுகிய காலத்துல எப்படி படிச்சு கொள்றது அப்படின்னு சொன்னாலும் அதற்கு உங்களுக்கு ஏற்ற வகையில நாம வந்து சில கையேடுகளை நாம தயார்படுத்தி வச்சிருக்கிறோம். அந்த கையேடுகளை நீங்கள் பெற்றுக்கொள்வதன் மூலமாக மிக இலகுவாக நீங்க விடையளிக்க முடியும். இப்ப நான் அதை உங்களுக்கு சில விஷயங்களை உங்களுக்கு காட்டுறேன், அதை நீங்க பாருங்க. அதாவது உதாரணமாக இப்ப தரம் பதினொன்று நீங்க எடுத்துட்டீங்கன்னு சொன்னா வந்து முதலாவது பாடம் வந்து கைத்தொழில் புரட்சி. இப்ப கைத்தொழில் புரட்சியை நீங்க படிக்கிறதுக்கு மிக இலகுவான முறையில உங்களோட புக்கில் வந்து கைத்தொழில் புரட்சியில இருந்து வர்ற என்ன வினாக்கள் இருக்கிறோம் அது அவ்வளோத்தையுமே தொகுத்து நாம வந்து ஒரு டியூட்டாக தயார்படுத்தி வச்சிருக்கிறோம். அதை நீங்க வந்து இங்க பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு மிக இலகுவாக அமையும், படிக்கிறதுக்கு ரொம்ப லேஸ். நீங்க புக்கில் இருந்து வினாக்கள் தொகுத்து கொடுறதை விட இது அனைத்துமே புக்கில் இருந்து தொகுக்கப்பட்ட மொத்த வினாக்கள், எதுவுமே மிஸ் ஆகாத வகையில இதை நம்ம தொகுத்திருக்கிறோம். இது உங்களுக்கு இந்த டியூட் உங்களுக்கு எதற்கெல்லாம் உதவியா இருக்கும்னு சொன்னால், அதாவது இது வந்து பகுதி ஒன்று பகுதி ஒன்று கோடடிக்கிற வினாக்கள் இருக்கு இல்லையா, அது அனைத்துக்குமே இது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே போல பகுதி இரண்டுல வந்து உங்களுக்கு பட வினாக்கள் தருவாங்க, படம் தந்து தருவாங்க இல்லையா கேள்வி, அதுக்கும் இது ரொம்பவுமே உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதுல வந்து வர்ற வினாக்கள் இங்க தொகுக்கப்பட்டு இருக்கிறது. அதனால நீங்க என்ன செய்யலாம், விடையளிக்க முடியும். அது இல்லாம வந்து விளக்குக வினாக்கள் இருக்கிறது, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்னாலே இது வந்து இப்ப நான் உங்களுக்கு காட்டுற இந்த அலகு வந்து அதாவது கைத்தொழில் புரட்சி பதினோராம் ஆண்டினுடைய முதலாவது அலகுக்கான டியூட். இது வந்து முதலாவது அலகுக்கு இருக்கிறது, ரெண்டாவது அலகு, மூன்றாவது அலகு, அப்படி மொத்தமாக பதினொன்னுடைய எட்டு அலகுகளுக்கும் இந்த மாதிரி டியூட் இருக்கிறது. அதே போல தரம் பத்தினுடைய பத்து அலகுகளுக்கும் இதே மாதிரியான டியூட்கள் இருக்கிறது. உதாரணமாக நான் தரம் பத்தினுடைய ஒரு டியூட்டை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதாவது தரம் பத்து கிரேட் பத்திற்கும் இதே மாதிரியான டியூட்கள் இருக்கிறது. ஆம், இப்பொழுது நீங்க பார்க்கிறது வந்து தரம் பத்தினுடைய கண்டி ராச்சியம் அப்படிங்கிறதுக்காக தொகுக்கப்பட்ட ஒரு டியூட். இதுல வந்து உங்களுக்கு கண்டி ராச்சியம் சம்பந்தமான புக்கில் வரக்கூடிய எல்லா வினாக்களுமே உங்களுக்கு தொகுக்கப்பட்டிருக்கிறது. மிக நுண்ணி அதாவது நுணுக்கமாக அவதானித்து ஒரு வினா கூட மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக இதை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், தயாரித்து இருக்கிறோம். இதை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இது உங்களுக்கு ரொம்பவுமே லேசான இலகுவான குறுகிய காலத்துல கற்பதற்கு மிகவும் உதவியாக இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இப்போ நாங்க வாரோம் அடுத்தது பாருங்க, அதாவது விளக்குக அப்படின்னு சொல்லி வரக்கூடிய வினாக்கள் பகுதி டூல இருக்குது இல்லையா? அதை வந்து நிறைய மாணவர்கள் சந்திக்கும் பொழுது தடுமாறுறாங்க. ஏன்னு சொன்னா எப்படி விளக்குறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாம இருக்குது. அதனால அதையும் இலகுவாக மாணவர்கள் சந்திக்க வேண்டும்ங்கிறதுக்காக வேண்டி நாம வந்து என்ன செஞ்சுக்கிறோம், விளக்குக அப்படின்னு சொல்லி தனி ஒரு டியூட்டை நம்ம தயாரிச்சிருக்கிறோம். அது வந்து தரம் பத்துக்கும் இருக்கிறது, தரம் பதினொன்றுக்கும் இருக்கிறது. இப்போ நான் உங்களுக்கு உதாரணமாக தரம் பதினொன்னுல இருந்து ஒரு விளக்குக வினாவை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதாவது உங்களுக்குலாம் தெரியும் கடைசி அழகு உலக மகா யுத்தம். அதை பாருங்க, இந்த பாருங்க, இதுல வந்து நான் கொஞ்சம் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதாவது உலக மகா யுத்தத்துல பிரதானமா கேட்கிற ஒரு முக்கியமான கேள்விதான் முதலாம் உலக மகா யுத்தத்துல செல்வாக்கு செலுத்துற காரணிகள் மூன்றை குறிப்பிட்டு விளக்குக. அதை பாருங்க, இங்க வந்து நாம அது எப்படி விளக்கு எழுதுறை தலைப்பு மாதிரி போட்டு எப்படி விளக்கு எழுதுறேன்னு சொல்லி நம்ம தொகுத்திருக்கோம். அதே மாதிரி வந்து தொகுத்திருக்கிறோம். அதே மாதிரி வந்து பாருங்க, முதலாம் உலக மகா யுத்தத்தில் ஏற்பட்ட விளைவுகள் இப்படின்னு சொல்லி இந்த உலக மகா யுத்தத்துல வந்து இதுவரைக்கும் EXAMல என்னென்ன கேள்விகள் கேட்கிறாங்களோ கேட்கப்பட இருக்கிறோ அதை அது அனைத்தையுமே நம்ம என்ன செஞ்சுக்கிறோம் வந்து இங்க வந்து நம்ம தொகுத்திருக்கிறோம். இது வந்து தரம் பதினொன்னுடைய இறுதி அழகு உலக மகா யுத்தத்துக்காக வரக்கூடிய விளக்குக வினாக்கள் வந்து எப்படி நம்ம சந்திக்கிறது. கிட்டத்தட்ட இதுல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வந்து அதாவது கடைசி அழகுல வந்து நாம மொத்தமாக பதினான்கு வினாக்கள் வரையில நம்ம எடுத்திருக்கிறோம். பதினான்கு வினாக்கள் வரையில இருக்கிறது. கடைசியா பாருங்க, முக்கியமான வினா ஒண்ணு, தற்காலத்தில் உலக நாடுகளின் சமாதானத்தை பாதுகாப்பதற்காக ஐக்கிய நாடுகள் சபை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் மூன்றை குறிப்பிட்டு விளக்குக. இதெல்லாம் EXAMுக்கு வர்ற வினாக்கள். அப்ப உலக மகா யுத்தத்தை அவங்க எடுப்பாங்களா இருந்தா இந்த வினாக்கள் நம்ம கட்டாயமாக சந்திக்க இருக்கிறோம். அதனால உங்களுக்கு இது வந்து ரொம்ப உதவி உதவியாக இருக்கும். இது வந்து இப்ப நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு சொன்னா தரம் பதினொன்னுடைய இறுதி அழகுக்கான விளக்கு வினாக்கள் டியூட்டை மட்டும் நான் உங்களுக்கு காட்டினேன். இது போல தரம் பத்தினுடைய அனைத்து அலகுகளுக்கும் பத்து அலகுகளுக்கும் இருக்கிறது, தரம் பதினொன்னுடைய எட்டு அலகுகளுக்கும் இருக்கிறது. மொத்தமாக பார்த்தோம்னு சொன்னா பதினெட்டு அலகுகள் பெற்றுக்கொள்வதாக இருந்தால் நீங்க கட்டாயமாக என்ன செய்யணும்னு சொன்னா வந்து இந்த காட்டக்கூடிய இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்க தொடர்பு கொள்வதன் மூலமாக நீங்க வந்து அதை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்க தொடர்பு கொண்டு நீங்க வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போடுவீங்களா இருந்தால் இதை நான் உங்களுக்கு அனுப்புவேன். இதுல மிக முக்கியமானது என்னன்னு சொன்னா வந்து தரம் பத்தினுடைய அனைத்து டியூட்டுமே நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிற மாணவர்கள் வந்து நீங்க ஒரு ஐநூறு ரூபாய் வரையில பே பண்ண வேண்டி வரும். அதே போன்று தரம் பதினொன்னு உடைய அனைத்து டியூட்டுகளும் வேண்டும் என்று சொல்லக்கூடிய மாணவர்களும் ஒரு ஐநூறு ரூபாய் வரையில வந்து உங்களுக்கு பே பண்ண வேண்டி வரும். உண்மையிலேயே நாம வந்து இது வந்து ரொம்ப சிரமத்துக்கு மத்தியில தான் தொகுத்து இருக்கிறோம். மிக குறுகிய காலத்துல வந்து மாணவர்களுக்கு சென்றடைய வேண்டும்ங்கிறதுக்காக நம்ம தொகுத்து இருக்கிறோம். இது உங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். எனவே மாணவர்கள் வந்து மிக இலகுவாக EXAMஐ வந்து சந்திக்கலாம். இதை நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு அலகுகளையும் தனித்தனி வீடியோக்களாக தொகுத்து வழங்குவதற்கும் நான் முயற்சி செய்ய இருக்கிறேன். ஒவ்வொரு பாடத்தையும் இலகுவாக கற்பது எப்படி, அதில் இருந்து வரக்கூடிய வினாக்கள் என்ன என்பதையெல்லாம் தனித்தனி வீடியோக்களாக தொகுத்து வரலாறு பாடத்தை வந்து மாணவர்களுக்கு இலகுபடுத்தி கொடுக்கணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம். எனவே மாணவர்கள் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு பிறகு நீங்களும் இலகுவான முறையில் கற்றுக்கொள்ளுங்க. ஏனைய மாணவர்களுக்கும் வந்து கட்டாயமாக கற்றுக்கொள்வதற்கு உதவி செய்யுங்கள் என கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.